மிதுன ராசிக்காரர்களுக்கு பொண்ணு மேல பொருள் மேல ரொம்ப ஆசையே வராது. ஏன்னா அவங்க வந்து நாலேஜ் படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒழுக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள்ட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, 10 கார் இருக்கு, பங்களா இருக்கு, எதற்கும் எனக்கு முக்கியத்துவம் இல்லை, அறிவு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. பண்பு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. அழகு முக்கியம் இல்லை, அறிவுதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இப்ப விலை குறையும்னு பார்த்திருந்து பொறுமையா காத்திருந்து அதுக்காக சீட்டு பணங்களெல்லாம் சேர்த்து வச்சு நகை போய் வாங்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா அது மிதுன ராசி. செவ்வாயினுடைய வீட்டில் போய் விசாக நட்சத்திரம் இருக்கனால சகோதரர்களுக்கு கொடுக்கறதுனால நிறைய மிதுன ராசிக்கார பெண்கள் தனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய நகையை தனக்கு குடும்பத்திற்கு தெரியாமலே தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டு தான் கவரிங்க போட்டுக்கிட்டு வீட்டில இருந்து நகை இருக்கு நகை இருக்குன்னு பொய் சொல்லி அல்லது ஒரு தொழில் செய்யறேன்னு சொல்லி முதலீடுகளை போட வச்சு இந்த குரு கொண்டு போய் நகைகளை கொண்டு போய் அடமானம் வைக்க வைத்து தொழிலையும் நடத்த முடியாமல் சிக்கல்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார். அந்த தங்கம் வாங்கக்கூடிய நாட்கள்னு இருக்கு. அந்த நாளில் போய் அந்த நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் மிக சிறப்பாக செல்வ வளம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வரவு வரணும்னா நேராக மகாவிஷ்ணு கோவிலில் போய் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வாங்கினா நிச்சயம் அந்த தங்கம் என்பது தங்கும். தங்குறதுக்கு தாங்க அதுக்கு பேர் தங்கமே.